சார். இல்லைங்க, அப்படியே கொஞ்சம் முன்னுங்க.
இருங்க இருங்க. தலைவரா தலைவரா பின்னாடி வாங்க.
அண்ணே, மைக்கு உங்கள்கிட்ட தானே இருக்கு.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் சமூக போராளியுமாக விளங்கக்கூடிய ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை என் போராட்டக் குழுவின் சார்பாகவும் ஊரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். பொறுப்பாளர்களையும் ஏனைய சமூக ஆர்வலர்களையும் ஊர் பொதுமக்களையும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இது இந்த நிகழ்வுகள் எல்லோரும் தெரிந்த ஒன்றுதான். ஊடக நண்பர்களுக்கு ஓரளவு தெரியும். இப்பொழுதும் ஊடக நண்பர்களை மிக தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, காட்சி ஊடகங்களில் எங்களுடைய போராட்ட செய்திகள் இதுவரை பெரிய அளவில் வரவே இல்லை, அது உண்மை. அச்சு ஊடகங்களில் வந்திருக்கிறது. அது ஐயா அவர்கள் நான் அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னார்கள். அதனால்தான் இந்த செய்தி வந்து வெளியே உள்ள முகாமையான அரசியல் தலைவர்களுக்கு வெளியில் போகாமல் இந்த மாவட்டம் இரும்பு திரையிட்டு வைத்திருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் நான் அடிக்கடி சொல்வது தான் தூத்துக்குடி நாடு என்று தான் சொல்வேன். என்னன்னா இது இது ஒரு தனிநாடு போலதான் தூத்துக்குடி மாவட்டம் இயங்குகிறது. அது மாவட்டமாக இல்லை, அது ஒரு நிர்வாகமாகவே அதை பார்க்க முடியாது. அந்த நிர்வாகத்திற்கான கட்டமைப்பு அங்கே இருக்கிறது கூட தெரியல. பாராளுமன்ற தேர்தல் நடந்த போது மாவட்ட ஆட்சியரை மாத்தல, காவல்துறை கண்காணிப்பாளரை மாவட்டத்தை மாத்தல, துணை கண்காணிப்பாளரை மாத்தல, கோட்டாட்சியரை மாத்தல, ஒருத்தரை கூட மாத்தல. ஒரு இரும்பு திரையிடப்பட்ட நாடாகத்தான் இன்றைக்கு ஜனநாயகம் என்பது இங்கே கிடையாது. ஐந்து கிராமங்களை உள்ளடக்கிய இந்த இளநாயக்கம்பட்டி ஊராட்சியில் ஐயா ஐந்து ஏழு ஆண்டுகளில் ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட அங்க நடத்தல. இந்த ஊர்ல ஐந்து ஊர்களை கொண்ட இந்த கிராமத்துல சரிபாதிக்கு மேல மக்கள் உள்ளதுல நடத்தல. நடத்த சொல்லி மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டோம். பலமுறை தலைமைச் செயலர் வரைக்கும் கடிதம் எழுதுறோம், என்னன்னு கேட்கல. இது ஒரு ஜனநாயகமா இந்த நாடு இப்ப இந்த ஊரை இப்ப ஜனநாயகமாகவும் இந்த மாவட்டம் ஒரு ஜனநாயகமாக இயங்குவதாக இல்லை. ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட நடத்துவதற்கு மாவட்ட ஆட்சியரால் முடியவில்லை என்றால் இது ஜனநாயக நாடா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒவ்வொரு குடியரசு நாளிலும் சுதந்திர நாளிலும் நாங்கள் கருப்பு கொடி கட்டுக்கிறோம். ஏன் உங்களால முடியல? அப்போ கிராம சபை கூட்டம் நடந்தால் கிராம சபை கூட்டத்துல நாங்கள் இந்த கழிவுநீர் நிறுவனங்களை மூட சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி விடுவோம். தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் உச்சநீதிமன்றம் வரை அந்த தீர்மானம் போய் அவர்களுடைய பல்லை உடைக்கும் என்பதனால் தான் இந்த ஒரு ஜனநாயகத்தை கூட நிறைவேற்ற முடியாம முதுகெலும்பற்ற நிர்வாகம் இங்கே நடைபெற்று வருகிறது என்பதை ஐயா முன்னிலையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதேபோக பல்வேறு அரசியல் கட்சிகள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்கள் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு கேட்டோம். ஆனால் இயக்கங்களில் பல இயக்கங்கள் எங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ துணையாக வந்தாங்க. ஆனால் அரசியல் கட்சிகளை பொறுத்த மட்டில் தலைமை எந்த தலைமையும் எங்களுக்கு வரவில்லை.
மாவட்ட அளவில் ஒன்றிய அளவோடு நின்றுக்கிட்டாங்க. அதுக்கு மேல போனா நாளைக்கு அந்த தலைவர் வர்றாருன்னு முன்னாடியே பேசிடுவாங்க. ஐயா அவர்கிட்ட மட்டும்தான் பேசல, நான் நாளைக்கு ஒரு தலைவர் வர்றாருன்னா இன்னைக்கு பேசி முடிவு பண்ணி அவங்க வரவிடாம தடுத்துருவாங்க. அதனால உண்மையிலேயே ஐயா அவர்களுடைய வருகை கண்டிப்பாக எங்களுக்கு இந்த கழிவுமீன் நிறுவனத்தை மூடுவதற்கு ஒரு சரியான ஒரு வாசலாக அமையும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னா ஐயா அவர்கள் சொன்னதை செய்தார். முந்தா நாள் இரவு வந்துட்டு நான் போவேன், போய் நான் வந்து ஊடக ஊடகவியலாளர் அழைத்து நான் பேட்டி கொடுப்பேன், கம்பெனி மூடும் வரை உங்களோட நிற்பேன் என்று சொல்லிவிட்டு போனார். சொல்லிவிட்டு வழக்கமா நாங்க சொல்லுவோம், அரசியல்வாதி பேச்சு அன்றோடு பேச்சு, அந்த மேடையோட போச்சு, குடியாரம் புத்தி விடிஞ்சா போச்சு சொல்லுவாங்க, அரசியல்வாதி பேச்சு அந்த மேடையோட போச்சு. அப்படி இல்லை, ஐயா அவர்கள் இங்க பேசிட்டு போன பிறகு நேற்று ஊடகவியலாளரை சந்திக்கின்ற பொழுது இந்த சிக்கலை பேசினார். அது மட்டுமல்ல, நான் வருவேன் என்று சொன்னால் சொன்ன மாதிரி வந்திருக்கிறார். இது எங்களுக்கு ஒரு புது தெம்பை தந்திருக்கிறது. ஐயா அவர்கள் இது கடைசி வரை இருப்பேன் என்று சொன்னார். அதே போல இருந்தால் எங்களுக்கு மிக அதை மூடி தரும் வரை எங்களோடு தோள் கொடுக்க வேண்டும் என்று ஐயா அவர்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு ஐயாவுக்கு இடமளித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நான் வந்து இப்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொற்றூரணை கிராமத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஜெனிஃபா அக்வா ப்ராடக்ட்ஸ் கம்பெனியுடைய முன்பாக நின்று பத்திரிகையாளரை சந்திக்கிறேன். இதற்கு முன்பாக மார்க்ஸ்மேன் என்ற கம்பெனியின் முன்பாக வந்து நான் சந்தித்தேன். முக்கியமாக இந்த கம்பெனிகள் என்னன்னா, தமிழ்நாடு அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா, கர்நாடக பகுதியில் இருக்கக்கூடிய கெட்டுப்போன மீன்களை எல்லாம் லாரி லாரியாக கொண்டு வந்து இங்கே இந்த ஆலைகளில் அரைத்து அவர்கள் வந்து உரமாகவோ வேறு எண்ணெய் எடுத்தோ ஏதோ அனுப்புகிறார்கள். இதனுடைய பாதிப்பு என்ன அப்படின்னா, இங்கே ஏறக்குறைய பத்து பதினைந்துக்கு மேற்பட்ட கிராமங்களுக்கு எல்லாருமே வந்து விவசாயத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய கிராமங்கள் தான். சாதாரண மீன் வந்து கெட்டுவிட்டால் வந்து சாப்பிட முடியாது, வந்து துர்நாற்றம் வீசும். இது வந்து முழுக்க முழுக்க அனைத்துமே கெட்டுப்போன மீன்கள், கடல்லையே கெட்டுப்போன மீன்கள், அதே போல பயன்படுத்தப்படாத மீன்கள். இதையெல்லாம் வந்து லாரி லாரியா ஒரு நாளைக்கு இருநூறுக்கு மேற்பட்ட லாரிகளில் கொண்டு வந்து இந்த ஆலைகள் வந்து சேமிச்சு வைக்கிற போது இது வந்து இந்த ஆலைகளிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த துர்நாற்றம் பக்கம் அருகாமல் இருக்கக்கூடிய கிராம மக்களுடைய சுகாதாரத்தை மிகப்பெரிய அளவு பாதிக்குது. பல பேருக்கு குழந்தைகளுக்கு மூச்சுணர் வருது, வயசானவர்களுக்கு மூச்சுணர் வருது, பல பேருக்கு வந்து நைட்டில் ஹெட்டேக் வந்துடுது, வாமிட்டிங் வருது. இது போல வந்து பல்வேறு விதமான உபாதைகள் வந்து இந்த கழிவு மீன் தொழிற்சாலைகள் உண்டாகிறது. எனவே தான் எங்களால் வந்து நாங்கள் வந்து தொன்று தொட்டு வாழக்கூடிய கிராமங்களில் வாழ முடியாத அளவுக்கு இந்த தொழிற்சாலைகளுடைய பாதிப்பு உண்டாகிறது. எனவே இந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் வந்து ஏறக்குறைய நானூத்தி ஐம்பது நாளுக்கு மேலாக போராடிட்டு வராங்க. மிக ஜனநாயக ரீதியாக அவங்களுடைய கிராமத்திற்கு வந்து போராடுறாங்க. ஆனா அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக இதனுடைய உரிமையாளர் திருநெல்வேலியில் இருக்கக்கூடியவங்க அடியாளை கூட்டிட்டு வந்தாலும் வந்து அவர்களை மிரட்டுவதாகவும் அச்சுறுத்துவதாகவும் தெரியுது. ஜனநாயக ரீதியாக அந்த மக்கள் வேறு என்ன கேட்கிறார்கள்? அவங்க வந்து தொன்று விட்டு தங்களுடைய சொந்த நிலத்துல இந்த பகுதி மானாவாரி பகுதியில் வந்து விவசாயம் செஞ்சு பிழைப்பதற்கு கூட வழி இல்லாமல் அவர்களை இந்த கிராமங்களிலிருந்து விரட்டக்கூடிய அளவுக்கு வந்து இந்த தொழிற்சாலையிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் வந்து அந்த மக்களுக்கு பாதிப்பு உண்டாக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கை. மாவட்ட நிர்வாகம் இதை வந்து கனிவுடன் பரிசீலித்து இதை வந்து தொழிற்சாலைகளை மூடுவதற்கு உத்தரவிட்டிருக்க வேண்டும். ஆனால் அரசியல் பின்புலங்களோடு இது வந்து இந்த தொழிற்சாலைகள் நடப்பதாக தெரிகிறது. அது வந்து எந்த விதத்திலும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அமைச்சர்கள் ஆதரவு கொடுத்தாலும் சரி, எம்எல்ஏ கொடுத்தாலும் சரி, எம்பி கொடுத்தாலும் சரி, யார் இந்த இந்த இது மாதிரி வந்து கெட்டுப்போன மீன்களை கொண்டு வந்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் சுகாதாரத்தையும் பாதிக்கக்கூடிய தொழிற்சாலையை இங்கே அனுமதிக்க முடியாது. அதிகபட்சம் வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் நாங்கள் வந்து அவகாசம் கொடுப்போம். அதுக்குள்ளாக மாவட்ட நிர்வாகம் இந்த கம்பெனிகளை மூடுவதற்கு உண்டான சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் சட்டபூர்வமான நடவடிக்கை எடுப்போம். மக்களை திரட்டியும் வந்து அதுக்கு பிறகு போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அது என்ன போராட்டம் எப்பொழுதுன்னு வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு நாங்கள் அறிவிப்போம்.